ஒலிம்பிக் விளையாட்டில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் ஃபென்சிங் ஃபென்சிங் எனும் வாழ்வீச்சு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக வாழ்வீச்சு போட்டிகள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன இந்நிலையில் கோவையில் தமிழ்நாடு வாழ்வீச்சு சங்கம் மற்றும் கோயமுத்தூர் வாழ்வீச்சு சங்கம் ஆகியோர் இணைந்து மாநில அளவிலான வாழ்வீச்சு விளையாட்டுப் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது ஆண்கள் மற்றும் பெண் பெண்கள் என இரு பாலருக்கும் தனித்திரனியே இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா தமிழ்நாடு வாழ்வீச்சு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி தலைவர் சுப்பையா தனசேகரன் மற்றும் கோயமுத்தூர் வாழ்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இதில் அடா கமிட்டி உறுப்பினர்கள் கிருஷ்ணன் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் சிறப்பு விருந்தினர்களாக சிவசுரேஷ் மற்றும் ரவிசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர் ஜூனியர் பிரிவில் இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் சென்னை கோவை திருச்சி மதுரை கன்னியாகுமரி நாமக்கல் சேலம் தஞ்சாவூர் என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் நூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர் இதில் ஃபாயில் சேபர் எப்பி ஆகிய மூன்று பிரிவின் கீழ் போட்டிகள் நடைபெற்றன இதில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் ஜனவரி மாதம் ஒடிசா மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை கோயமுத்தூர் மாவட்ட வாழ்வீச்சு சங்கத்தின் நிர்வாகிகள் சிவமுருகன் விமல் பிரசாத் சரவணன் உட்பட உறுப்பினர்கள் மேற்கொண்டனர் இரண்டு நாள் இந்த காம்படிஷன் நடந்துட்டு இது வந்து ஜூனியர் அப்படிங்கிற இருபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேட்டகிரியில் நடந்துகிட்ருக்கு இது வந்து ஆண் பெண் இருபாளர்களுக்கும் இந்த போட்டி நடக்குது இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள் முதல் நாள் வந்து பெண்களுக்கும் இரண்டாவது நாளால் ஆண்களுக்கும் நடைபெற இருக்கிறது இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டத்திலிருந்து இங்கே வந்திருக்காங்க தமிழ்நாட்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினஞ்சு மாவட்டம் கலந்துருக்காங்க நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க இன்றைக்கி நாளை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு உண்டான போட்டி நடைபெற இருக்கிறது இந்த போட்டியில் வின் பண்ணுறவங்க பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பன்னிரெண்டு மகளிர் பன்னிரெண்டு ஆடவர்கள் தேர்வு செய்து ஒடிஷாவில் ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய போட்டிக்கு ஐந்து டு பத்து தேதியில் நடைபெற இருக்கக்கூடிய போட்டிக்கு இங்கேருந்து செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த ஃபென்சிங் அசோசியேஷன் தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷன் வந்து அனுப்ப இருக்கிறோம் இப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போ கவர்மெண்டில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதை வந்து இன்னும் குழந்தைகள் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் சொல்ல எல்லா ஸ்போர்ட்ஸுமே சொல்கிறோம் இன்னும் நல்லா டெவலப் ஆவாங்க இப்பயே இந்த துணை முதல்வர் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு தான் இருந்துகிட்ருக்காருங்க இது இன்னும் வரக்கூடிய இந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து இன்னும் நல்லபடியாக பண்ணாங்க அப்படின்னா இந்த குழந்தைகள் வந்து பயன்பெறுவாங்கன்றது என்பது எங்களோட கருத்தாருக்கு